ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி அருமையான குட்டி குட்டி கத்திரிக்காயை வச்சு எண்ணெய் கத்திரிக்காய் பண்ணலாம். நல்லா டேஸ்டியாக சிம்பிளாக செஞ்சிடலாங்க. மிளகாத்தூளெல்லாம் சேர்க்காம வெறும் காஞ்ச மிளகாய் மட்டும் சேர்த்து ஈஸியாக செஞ்சிடலாம். சாப்பிட்றதுக்கும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க இது எப்படி செய்கிறதுன்னு நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். நம்ம எண்ணெய் கத்திரிக்காய் பொரியல் பண்ணலாம். மிளகா போட்டு, காஞ்ச மிளகா போட்டு. அதுக்கு பார்த்திங்கன்னா குட்டி குட்டி கத்திரிக்காயை எடுத்துக்கிறேன். இது மேலே உள்ள காம்பை கட் பண்ணிவிட்டு நம்ம எடுத்துக்கலாம். இது பார்த்திங்கன்னா நேற்று எங்கள் வீட்டு தோட்டத்தில் விளைஞ்சது தான். ஃபுல் வீடியோவை போடுறேன் பாருங்கள். எல்லாத்தையும் கட் பண்ணிட்டு நல்லா கழுவிட்டு எடுத்துக்கலாம். நான் பார்த்திங்கன்னா ஒரே ஒரு வெங்காயம் வச்சுருக்கேன். இந்த மாதிரி நைஸாக கட் பண்ணிக்கணும். இதே மாதிரி எல்லா கத்திரிக்காயும் நம்ம கட் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க, எல்லா கத்திரிக்காயும் அரிஞ்சாச்சு. அரிஞ்சோடனே தண்ணியில் போட்டுருங்க, இல்லைன்னா நம்மளுக்கு கருத்து போயிடும். பார்த்திங்கன்னா வெங்காயமும் கட் பண்ணியாச்சு. இதுக்கு காரத்துக்கு பார்த்திங்கன்னா காஞ்ச மிளகாய் மட்டும்தான். வாங்க இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். எண்ணெய் காஞ்சிருச்சு, கடுகு சேர்த்துக்கலாம். காரத்துக்கு காஞ்ச மிளகாய், கூடவே வெங்காயம் சேர்த்து வெங்காயம் லைட்டாக வதங்கிருச்சு. நம்ம கட் பண்ணி வச்சுருக்கேன் கத்திரிக்காயை இது கூட சேர்த்துக்கலாம். இதுக்கு வந்து தண்ணி ஊற்றக்கூடாதுங்க. நம்ம இப்போ அலசின தண்ணியிலேயே எண்ணெயிலையும் அப்படியே வெந்துக்கிட்டே வந்துடும். அப்போக்கப்போ ஓப்பன் பண்ணி இது மாதிரி கிளறி விடுங்க. தண்ணி வந்து ஊற்ற வேண்டாம். நம்ம ஊற்றின எண்ணெயையும் அதிலேயே அது வெந்துடும். ஆனால் பிஞ்சு கத்திரிக்காவாக இருந்தால் மட்டும்தாங்க நல்லாயிருக்கும். ரொம்ப முத்திருச்சுன்னா நல்லா இருக்காது. குட்டி குட்டியாக கத்திரிக்காயாக இருக்கு இல்லையா, அந்த மாதிரி கத்திரிக்காயை வாங்கி இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். அதே மாதிரி நைஸாக அரிஞ்சிக்கோங்க. அப்போ தான் நம்மளுக்கு வேகிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்பயே முக்கால்வாசி வெந்துருச்சு. இன்னும் கொஞ்சம் நேரம் இருக்கட்டும். அவ்வளோதாங்க, சூப்பராக வெந்துருச்சு பாருங்க. இது கூட நம்ம தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம். இது சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க, நல்லாயிருக்கும். தேங்காய் துருவல் சேர்த்து உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான், அருமையான எண்ணெய் சிம்பிளான எண்ணெய் கத்திரிக்காய் பொரியல் ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் இதே மாதிரியே ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட்டு செமையாக இருக்கும். தயிர் சாதம், சாம்பார், கீரை, காரக்குழம்புக்கெல்லாம் அட்டகாசமாக இருக்கும். ரசத்துக்கும் சூப்பராக இருக்குங்க. செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். மறக்காமல் Kalai kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். டாடா, பாய்.